Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Mister Bharath Vlogs channel, K B R Real Estate. நான் தான் உங்கள் பரத். So for land buying and selling, for agriculture land, for farm land, house, flat, apartment, பண்ணை நிலம், விவசாய நிலம், வீட்டு மனை, வீடு வாங்க தொடர்பு கொள்ளவும். For buying low budget property, for good property, please contact my number seven zero one zero three five one seven one four. So அந்த வீடியோவில் வந்து நம்ம எதை எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல சூப்பரான அக்ரிகல்ச்சர் லேண்ட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து ஒரு பெஸ்ட்டான லேண்டு வந்து வந்திருக்குங்க. ஏன் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து எல்லா குவாலிட்டியும் வந்து மீட் பண்ணியிருக்குங்க. தார் ரோட் டச்சும் சரி, ரெட் சாயில் மண், ஸோ நல்லா பெரிய கிணறு, வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது, பஜாருக்கு பக்கத்துலேயே இருக்குது, பெரிய டவுனுக்கு பக்கத்துலேயே இருக்குது, நல்ல தார் ரோட் டச்லேயே இருக்குது. அந்த தார் ரோடும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய தார் ரோடு தான். ஸோ நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அஞ்சு ஆறு குவாலிட்டி தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மெயினாக பா பார்ப்பாங்க. ஸோ அஞ்சாறு பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து இந்த லேண்டில் இருக்குங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த லேண்டு வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குது, எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க, நஞ்சையா புஞ்சையா, சிங்கிள் ஓனரா, தார் ரோடு ஃப்ரண்டேஜ் எவ்வளோ இருக்குது, ரோடு வந்து எவ்வளோ வித்தில் இருக்குது, ஃபுல்லாக பைப் லைன் கனெக்ஷன் போட்டிருக்காங்களா, எந்த வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குது, நியர்பை பஸ் ஸ்டாப் வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது. ஸோ எல்லாமே நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதேபடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அக்ரிகல்ச்சர் லேண்டு, வீட்டு மனை, வீடு, அப்பார்ட்மெண்ட்டு, ஸோ எந்த ஒரு சேல்ஸ் வீடியோனாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் மெசேஜாக வரும். நிறைய பேர் வந்து இப்போ தானே ப்ரோ வீடியோ போட்டிங்க, அதுக்குள்ளேயா முடிஞ்சிருச்சு, சேல்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அது மாதிரி கேட்காம இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா போட்ட நாலு நாள் அஞ்சு நாள்லேயே நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. ஸோ மூணு நாள்லேயும் பார்ப்பாங்க, ஒரு நாள்லேயும் பார்ப்பாங்க. ஸோ அதனால் யார் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஓகேன்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து புக் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், support பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ் யாராவது அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கணும்னு நினச்சாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் அவங்களும் கூட ஷேர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஏன்னா நிறைய பேரால் பார்த்தீங்கன்னா பெரிய எக்ஸ்டெண்ட்டாக வந்து வாங்க முடியாது, பெரிய ஏரியாவும். ஸோ அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்க்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் அவங்களும் வந்து டிவைட் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா நல்லா தார் ரோட் ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ காமிச்சிருக்கேன் பாருங்கள், லேண்டு ஒரே பவுண்ட்ரி தான் உங்களுக்கு. மண் எப்படி நல்ல ரெட் சாயில், பியூர் ரெட் சாயிலாக இருக்குன்னு பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் ஒரு ஆறு பாயிண்ட்டு சொல்லியிருந்தேன். அது வந்து நீங்கள் கரெக்டாக யார் வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்க்குறீங்களோ கண்டிப்பாக அவங்க வந்து நீங்கள் நோட் பண்ணுவீங்க. நான் சொன்ன அந்த ஆறு பாயிண்ட்டும் வந்து இந்த லேண்டில் வந்து இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். சரியா ஃப்ரெண்ட்? ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ எக்ஸ்டென்ஷன் இருக்குன்னா கரெக்டாக ஒம்பது ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குங்க. டோட்டல் பவுண்ட்ரி பார்த்தீங்கன்னா டோட்டல் ஏரியா வந்து ஒம்பது ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குது. பத்து ஏக்கருக்குள்ளே வருங்க. சிங்கிள் ஓனர் தான், புஞ்ச லேண்டு. லேண்டு ஒரே ஸ்கொயராக பாக்ஸாக இருக்குங்க. நம்ம லேண்டுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செப்பரேட்டாக ரோடு வந்து மடிச்சிருக்காங்க. உள்ளே வந்து டிராக்டரு, காரு எல்லாமே போகலாங்க. நல்லா பெரிய ரோடு தான். ஒரு twenty to twenty two feet வந்து ரோடு வந்து மடிச்சிருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி மண் பார்த்தீங்கன்னா நல்ல பியூரான ரெட் சாயிலான மண்ணுங்க. சிங்கிள் ஓனர் தான், புஞ்ச லேண்டு, ஒரே ஸ்கொயராக இருக்குது லேண்டு. ஃபுல்லாக வந்து பைப் லைன் கனெக்ஷன் போட்டிருக்காங்க. ட்ரிப் இரிகேஷனும் போட்டிருக்காங்க. அந்த மெயின் வால் பைப்பும் போட்டிருக்காங்க. தார் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா எந்த வில்லேஜுக்கு கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்தவாசி டு திண்டிவனம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தார் ரோட் பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கட் ரோட்லேயே தாங்க இருக்குது உங்களுக்கு. கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு சூப்பரான லேண்டுங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கரெக்டாக எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா அச்சரப்பாக்கம் நியர்பையில் தாங்க இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே வந்து ஆறு பாயிண்ட் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல, அதில் மெயினான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லேண்ட் வந்து சென்னைக்கு நியர்பைலே வந்துடுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க, சென்னைக்கு நியர்பைலே வந்துடும் உங்களுக்கு. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல தார் ரோட் டச்சிலே இருக்குது. தேர்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல பியூரான ரெட் சாயிலான மண் உங்களுக்கு. ஃபோர்த்து பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ஜஸ்ட் இந்த லேண்டுக்கும் வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தாங்க வரும். ஃபிஃப்த்து பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போகிற ரூட்லேயே இருக்குங்க இந்த லேண்டு. கண்டிப்பாக வந்து அது ஒரு உங்களுக்கு ஆடட் பெனிஃபிட் தான். பஸ்ஸு போகிற ரூட்லேயே இருக்குது. அதுவும் பஜாருக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு பெரிய பஜாரு, பெரிய டவுன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு எல்லாமே இருக்கும் அந்த டவுனில். ஹாஸ்பிட்டலு, காலேஜு, ஸ்கூலு, பாலிடெக்னிக்கு, ஐடிஏ, நம்ம ப்ரொவிஷன் ஸ்டாப்பு, மருந்து கடை, ஸோ எல்லாமே இருக்கக்கூடிய பஜாருக்கும் பஸ் ஸ்டாண்டு எல்லாமே இருக்கக்கூடிய பஜாருக்கும் இந்த லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தாங்க வரும். கண்டிப்பாக வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அஞ்சு பாயிண்ட் இல்லாமல் ஆறாவதாக ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கிணறு தான். இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ சிக்ஸ்த்து பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா கிணறு தான் உங்களுக்கு. நல்லா பெரிய கிணறுங்க. தண்ணி வந்து மேலேயே தான் இருக்குது. கிணறு கட்டிடம் பார்த்தீங்கன்னா செங்கல் வந்து வச்சு கட்டியிருக்காங்க. நல்லா பழைய காலத்து கிணறுங்க. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இன்னும் எப்படி இருக்குது பாருங்கள் கிணறு.
ஃபுல்லாக சுத்துக்கரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து பழைய கால செங்கல் கிணறுங்க இது. கண்டிப்பாக இந்த கிணறே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு ஏக்கர் தாராளமாக இறைக்குங்க. ஃபுல்லாக வந்து பைப் லைன் போட்டிருக்காங்க. நம்ம லேண்டில் கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து தர்பூசணி வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ராஃபிட்டான இடங்க. தர்பூசணி மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வந்து வேர்க்கடலை, நெல்பயிர் எல்லாமே போட்டிருக்காங்க. இப்போ கரண்ட்டாக வந்து வாட்டர் மெலன் போட்டிருக்காங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்னைக்கு நியர்பைலேயே இருக்குங்க. செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு மதுராந்தகம் தாலுக்கா அச்சரப்பாக்கம் நியர்பையில் தாங்க இருக்குது. ஜஸ்ட் இந்த லேண்டுக்கும் நம்ம வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. நம்ம லேண்டுக்கும் ஸ்டேட் பைபாஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டர் தாங்க வரும். ஒன்று ஒன்றரை கிலோமீட்டர் தாங்க வரும் ஸ்டேட் பைபாஸுக்கும் நம்ம லேண்டுக்கும். ஜிஎஸ்டி பைபாஸ் நேஷ்னல் பைபாஸுக்கும் நம்ம லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு எட்டு ஒம்பது கிலோமீட்டர் தாங்க வரும். கண்டிப்பாக வந்து நீங்கள் சென்னை கோயம்பேட்டிலேருந்து இந்த லேண்டுக்கு ஒரு ஒன்றே முக்கால் இல்லை ரெண்டு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிடலாம். தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் தாங்க ஆகும். செங்கல்பேட்டிலேருந்து ஒரு நாற்பது நிமிஷம் தாங்க ஆகும் இந்த லேண்டுக்கு நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு சூட்டபுள் ஃபார் அக்ரிகல்ச்சர். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா கமர்ஷியல் லேண்டுன்னு சொல்லலாம். அதுக்கு இன்னும் ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் மேலே ஆகுங்க கமர்ஷியல் லேண்டாக மாறுறதுக்கு. இப்போதைக்கு வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் ஒரு அஞ்சு வருஷம் இல்லை ஏழு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு ஃபுல்லாக வந்து கமர்ஷியல் லேண்டாகவும் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்ல லேண்டுங்க, கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லேண்டு ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளான லேண்டாக இருக்குங்க. நான் வந்து மாமரம், தென்னை மரம், கொய்யா கொய்யா தோப்பு, சப்போட்டா, எலுமிச்சை, ஸோ அது மாதிரி பண்ண போகிறேன், ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ண போகிறேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த லேண்ட் வந்து ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளான லேண்டுங்க. இல்லை அக்ரிகல்ச்சர் பண்ண போகிறேன், நெல் பயிர், வேர்க்கடலை, உளுந்து, எள், கரும்பு அது மாதிரி பண்ண போகிறேன்னு சொல்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல சூப்பரான லேண்டு தாங்க. ஏன்னா கிணறு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கிணறு, ராட்சச கிணறு மாதிரி இருக்குங்க. நல்ல நீர்வளமான லேண்டு தான். கண்டிப்பாக வந்து யாரும் மிஸ் பண்ணாமல் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்து சைட் விசிட் வந்து பாருங்கள். யாரும் வந்து பிடிக்கலன்னு சொல்ல மாட்டீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லேண்டுக்கும் சென்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு தொண்ணூற்றி எட்டு கிலோமீட்டர் தாங்க வரும். சென்னை கோயம்பேட்டுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு கிலோமீட்டர் தாங்க வரும். நம்ம சென்னை தாம்பரத்துக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு கிலோமீட்டர் தாங்க வரும். செங்கல்பட்டுக்கும் இந்த லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தாங்க வரும். கண்டிப்பாக வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல பியூர் ரெட் சாயிலான மண், லேண்டு ஒரே ஸ்கொயராக பாக்ஸாக தாங்க இருக்கும்.
ஓனரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான். லீகலாரும் பார்த்தீங்கன்னா சைன் போட வேண்டியது ரெண்டே ரெண்டு பேர் தான். டாக்குமெண்ட்டும் கிளியர் டாக்குமெண்ட்டு தாங்க, எந்த ஒரு லிட்டிகேஷனும் இல்லாத ப்ராப்பர்ட்டி. நீங்கள் கரெக்டாக வந்தீங்கன்னா பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா டேரெக்டாக நம்ம சிட்டியும் உட்காந்து பேசிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்ததுலேயே ஒன் ஆஃப் the best லேண்டுங்க. நான் நிறைய இடம் பார்த்துருக்கேன். பட் ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய மைண்டில் இப்போதைக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குங்க. நான் ஏற்கனவே ஃபுல்லாக பைப் லைன் போட்டிருந்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுவும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ட்ரிப் இரிகேஷன் பைப்பும் போட்டிருக்காங்க, அந்த மெயின் வால் பைப்பும் போட்டிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்டிப்பாக வந்து நீங்கள் எது பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த லேண்டில் வந்து எல்லாமே பண்ணலாங்க. அக்ரிகல்ச்சர், ஃபார்ம் ஹவுஸு, இல்லை வந்து இப்போதைக்கு வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் வந்து ஃப்ளாட் போட போகிறேன், வீட்டு மனையாக கன்வெர்ட் பண்ண போகிறேன், இல்லை கமர்ஷியல் ஆனால் கூட கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டாக ஆப்ஷனான லேண்டாக தாங்க இருக்கும். சில சில ஃபோட்டோவில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மண் வந்து கொஞ்சம் ரெட் கலர் சாயில் கம்மியாக தெரிகிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து நீங்கள் நேரடியாக சைட் விசிட் வந்து பாருங்கள், நல்ல பியூரான ரெட் சாயிலான மண்ணுங்க. ஒன்று ரெண்டு ஃபோட்டோவில் நான் காமிச்சதில் உங்களுக்கு கம்மியாக தெரிகிற மாதிரி மேபி உங்களுக்கு இருக்கலாம். அது வந்து வெயிலில் நான் எடுத்ததுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து கம்மியாக தெரியுது, வெள்ளையாக. அந்த வெயில் ஷேடோனால உங்களுக்கு கம்மியாக தெரியுது. பட் ஆனால் மண் பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் ரெட் சாயிலான மண்ணுங்க. நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, சில பேர் ஃபோட்டோவை பார்த்துட்டே கூட வந்து கமெண்டில் கேட்பாங்க, மண் வந்து வெள்ளையாக தானே இருக்குது, ரெட் சாயில்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ரெண்டு மூணு வாட்டி சொன்னாலும் பரவாயில்ல, தெளிவாக சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்ட்டு வந்து இருபத்தி ஏழாயிரரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம சிட்டியும் உட்காந்து பேசுகிறப்போ ஒரு ஐநூறுரூபா இல்லை ஆயிரம் குறைக்கிறதுக்கு தாங்க வாய்ப்பு இருக்கும். அவர் சொல்கிற ஃபைனல் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து இருபத்தி ஏழாயிரம், ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி ஏழு லட்சம் வந்து ஃபைனல் ரேட்டாக சொல்கிறாருங்க. நம்ம நீங்கள் சைட் விசிட் பார்த்தப்புறம் ஓகேன்னு ஒரே பேமெண்ட்டாக பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஐநூறுரூபா குறைப்பாருங்க. கண்டிப்பாக அதிலேருந்து குறைக்கிறதுக்கு மோஸ்ட்டாக வாய்ப்பு இருக்காது. பட் என்னால் எவ்வளோ ட்ரை பண்ணி பேசி உங்களுக்கு கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு பேசி பெஸ்ட்டாக பண்ணித்தரேங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் காமிச்சிருக்கேன் பாருங்கள். என்ன நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு கால் பண்ணிவிட்டு சைட் விசிட் வாங்க, கூட்டிகிட்டு போய்ட்டு காமிக்கிறேன். எவ்வளோ கம்மி பண்ணி பெஸ்ட்டாக பண்ண தெரியும் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பார்த்து பண்ணிக்கலாங்க. நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க, என்னால் பிக் பண்ண முடியல. நான் வந்து நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு கண்டிப்பாக யார் யாரெல்லாம் கால் பண்ணீங்களோ அவங்களுக்கு கால் பண்ணி பேசிடுறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால பேச முடியல. கண்டிப்பாக ஒன் ஆர் டூ டேஸில் பார்த்தீங்கன்னா நான் கால் பண்ணி பேசிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி.